அதிமுகவில் கூட்டப்பட்ட பொதுக்குழு மற்றும் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை எதிர்த்து வந்து OPS, Vaithilingam, JCD Prabhakaran, Manoj Pandian உள்ளிட்டோர் வந்து வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அந்த வழக்கில் வந்து கடந்த முறை எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வந்து பதில் மனு தாக்கல் செஞ்சப்ப பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அது எப்படி வழக்கே வந்து பொதுச் செயலாளராக நியமித்து எதிர்த்த வழக்கு, அப்படி இருக்கப்ப நீங்கள் எப்படி பொதுச் செயலாளர் மனு தாக்கல் செய்யலாம், நீங்கள் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் தான் மனு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியோட கண்டனத்தை தொடர்ந்து மன்னிப்பு கேட்டு புதிய பதில் மனு தாக்கல் செய்ய சொல்லியிருந்தாங்க. இந்த வழக்கு வந்து ஆகஸ்ட் 7 திரும்ப வந்துச்சு. அப்போ என்ன நடந்துச்சு?
கடந்த 7/8/2024 அன்று நீதியரசர் வந்து உயர்திரு CV Karthikeyan அவர்கள் முன்பாக இந்த 11/7/2022 அந்த கூட்டப்பட்ட பொதுக்குழு அது குறித்து 2 வழக்குகள். ஒன்று வந்து மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தாக்கல் செய்த வழக்கு CS number 118/2022 மற்றும் அவர் கூட இன்னொரு வழக்கு CS number 119/2022. இந்த 2 வழக்குகளும் வந்து இந்த 11/7/2022 அந்த கூட்டப்பட்ட பொதுக்குழு கூட்டப்பட்டதே வந்து சட்டப்படி செல்லத்தக்கது அல்ல, அது வந்து ஒரு முறையற்றது, அது எந்த விதமான வந்து பைலாஸில் வந்து எந்த விதமான வந்து அதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு. அந்த வழக்கில் வந்து இடைக்கால தடை கேட்டிருந்தோம், அந்த மீட்டிங் வந்து நடத்தக்கூடாதுன்னு. அது வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்றது. அது உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். அது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து அந்த இது வந்து ஒரு கட்சி சார்ந்த நடவடிக்கை, அரசியல் கட்சி சார்ந்த நடவடிக்கைனால வந்து அந்த கூட்டம் வந்து நடைபெறலாம், ஆனால் அந்த கூட்டம் வந்து முறையாக கூட்டப்பட்டதா இல்லையா என்பது குறித்து வந்து அந்த 2 வழக்குகள் CS number 118 மற்றும் 119 அந்த 2 வழக்குகள் 2022 தாக்கல் செய்த வழக்குகள் வந்து அதில் எடுக்கப்படும் முடிவுக்கு உட்பட்டதுன்னு சொல்லி அந்த உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை வந்து திருப்பி வந்து இங்கே உயர்நீதிமன்றத்துக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில் 11/7/2022 வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10க்கு மேற்பட்ட தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டன. அதில் வந்து மாண்புமிகு வந்து கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் மற்றும் வந்து JCD Prabhakaran அவர்கள், vaithilingam அவர்கள், manojpandian அவர்கள் இவர்களை வந்து அந்த கட்சியை விட்டு நீக்கி வந்து ஒரு தீர்மானமும், இந்த இணை ஒருங்கிணைப்பாளர் இந்த 2 பதவியும் வந்து காலாவதி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பொதுக்குழுவில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அதன் அடிப்படையில் வந்து ஏற்கனவே வந்து மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வகித்து வந்த அந்த பொதுச் செயலாளர் பதவி அது அவர்களை தவிர அவர்கள் யாரும் வேறு யாரும் அந்த இடத்தை நிரப்ப முடியாது என்று கூறி அதாவது 12/9/2017 வந்து இந்த திருமதி சசிகலா அவர்களுடைய அந்த கட்சியை விட்டு நீக்கப்பட்டதுக்கு பின்பு ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அதில் வந்து இந்த இடத்த பொதுச் செயலாளர் பதவி வந்து மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு மட்டும்தான் சொந்தம், வேறு யாரும் இந்த பதவி கிடையாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அந்த தீர்மானத்தை வந்து மாற்றி அமைத்து விதிகளுக்கு முரணாக, சட்டத்துக்கு புறம்பாக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் வந்து விருப்பத்திற்கு மாறாக மீண்டும் பொதுச் செயலர் பதவியை வந்து கொண்டு வந்து ஒரு தீர்மானத்தை போட்டு அது வந்து அந்த ஒரு எலெக்ஷன் நடந்து முடிகிற வரைக்கும் அந்த இடைக்காலமாக வந்து எடப்பாடி பழனிசாமியை ஒரு இன்ட்ரீம் ஜெனரல் செக்ரட்டரியாக வந்து இந்த பொதுக்குழுலேயே வந்து ஒரு தீர்மானம் போட்டு கொண்டு வந்தாங்க. இல்லை, எல்லா தீர்மானத்தையும் எதிர்த்து ஒரு 4 சிவில் வழக்குகள். ஸோ அந்த சிவில் வழக்கு நம்பர் என்னென்னா வந்து CS number 55, CS number 56, CS number 47, CS number 62. இந்த இதில் வந்து இந்த இடைக்கால உத்தரவு சுப்ரீம் கோர்ட்டில் போய் நாங்கள் வந்து அந்த சுப்ரீம் கோர்ட் வந்து இடைக்கால தடை கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால அதன் அடிப்படையில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த கொடி மற்றும் சின்னத்தை வந்து மாண்புமிகு ஒருங்கிணைப்பாளர் வந்து திரு பன்னீர்செல்வம் அவர்கள் மற்றும் அவங்களோட கூட இருக்க அந்த ஆதரவாளர்கள் வந்து இந்த கட்சி சின்னம் ரெண்டையும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செஞ்சார். அந்த வழக்கில் வந்து இடைக்கால உத்தரவு வந்து மாண்புமிகு நீதியரசர் வந்து சதீஷ்குமார் ஒன்று கொடுத்தாரு. அதாவது வந்து அந்த அசல் வழக்கு முடிவதற்கு முன்பாக இந்த இடைக்கால தடை வந்து தொடரணும்னு சொல்லிட்டு அது வந்து அந்த வழக்கு வந்து CS number 181 of 2023. இந்த எல்லா வழக்கும் வந்து இந்த 7/8/2024க்கு முன்னால் 26/7/2024 அன்று ஒரு விசாரணைக்கு வந்த பொழுது இந்த ஏற்கனவே வந்து அந்த பொதுக்குழு கூட்டிய கூட்டத்தை சேலஞ்ச் பண்ணி 2 வழக்கு போட்டிருந்தோம், 118, 119. அதில் வந்து காஸ்ட் எயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்கும். அந்த வழக்கில் வந்து ஒருங்கிணைப்பாளர்களோட அடிப்படையில் வந்து மாண்புமிகு வந்து OPS அவர்கள் வந்து ஒரு பதில் மனு தாக்கல் பண்ணுறாங்க.
OPS
அந்த தாக்கல் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆனதுனால வந்து ஒரு மனு ஒன்று போடுறாங்க. அந்த மனு வந்து இந்த மாதிரி இந்த டிலே ஆயிடுச்சு, இந்த சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு வந்ததுனால அந்த மனுவை ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரிட்டர்ன் பதில் மனு தாக்கல் பண்ணுறாங்க. இந்த பதில் மனு தாக்கல் பண்ணதோட அந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி ஒரு பதில் மனு தாக்கல் பண்ணுறாரு. அது கூடவே வந்து அந்த 4 அந்த தீர்மானங்களை எதிர்த்து போடப்பட்ட 4 வழக்கு இருக்குல்ல, அந்த 55, 56, 47, 62/2023, அதுலேயும் வந்து பதில் மனு எடப்பாடி பழனிசாமி தாக்கல் பண்ணுறாரு. இதில் முக்கியமான அம்சம் என்னென்னா, அந்த 4 அந்த தீர்மானங்களை எதிர்த்து போடப்பட்ட 4 வழக்குலையும் சரி, பொதுக்குழு கூட்டக்கூடாதுன்னு சொன்ன வழக்குலையும் சரி, பிரதிவாதிகள் எப்படி இருப்பாங்கன்னா வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க வந்து அதை வந்து அதனை வந்து இந்த வழக்கில் வந்து ரெப்ரசன்டட் பை வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி தான் அந்த காஸ்ட் எயிட்டில் இருக்கும். இவர் வந்து பதில் மனு எல்லா வழக்குலையும் பதில் மனு போடுறாரு. யார்? எடப்பாடி பழனிசாமி. போடும்போது என்ன பண்ணுறாரு, இவராக வந்து இன்ட்ரீம் ஜெனரல் செக்ரட்டரி, இடைக்கால பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி இவராக மனுவை வந்து இவருடைய காஸ்ட் எயிட்டில் வந்து அந்த பதில் மனு போடுறப்ப இவரே திருத்தி ஒரு பதில் மனு தாக்கல் செய்து அந்த பதில் மனுவும் காலதாமதத்தோடு ஃபைல் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஒன்று போடுறாரு, இந்த காலதாமதத்தை வந்து ஏற்றுக்கிட்டு எனக்கு இந்த பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுலேயும் வந்து இதே மாதிரி வந்து ஒரு தப்போடு வந்து ஒரு சட்டத்துக்கு புறம்பாக ஒரு இடைக்கால பொதுச் செயலாளர்னு சொல்லி ஒரு இதை மாண்புமிகு நீதியரசர் சுட்டிக்காட்டி இந்த வழக்கு வந்து இந்த பொதுச் செயலாளர் வந்து நீங்கள் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை வந்து எதிர்த்து போடப்பட்ட வழக்கு, பொதுக்குழு கூட்டப்பட்டது வந்து சட்டப்படி செல்லுமா செல்லாதுங்கிற வழக்கு. இதில் காஸ்டேட்டில் எப்படி இருக்குன்னா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான். இந்த வழக்கு வந்து இன்னும் இறுதி கட்டத்த முடியல. இடைக்கால வந்து உத்தரவு மட்டும்தான் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த இடைக்கால தடை மட்டும்தான் கொடுக்கலையே ஒழிய, ஆனால் அசல் வழக்கில் வந்து இந்த தீர்மானங்கள் குறித்தோ பொதுக்குழு குறித்தோ எந்த நீதிமன்றமும் உச்சநீதிமன்றம் உட்பட எலெக்ஷன் கமிஷன் உட்பட எந்த விதமான இறுதி தீர்ப்பும் கொடுக்கவே இல்லை. அது வந்து இந்த சிவில் நீதிமன்றத்துக்கே நாங்கள் திருப்பி அனுப்பிடுறோம். திருப்பி அனுப்புனதுலேருந்து ஒரு 6 மாதத்துக்குள்ள அனைத்து வழக்குகளையும் அனைத்து சிவில் வழக்குகளையும் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு முடிவு கொண்டு வந்து இறுதி தீர்ப்பு கொடுக்க வேணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு ஒரு உத்தரவு போடுறாங்க. ஸோ இது வந்து இது மாற்றின உடனே இது வந்து நீங்கள் வந்து அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து 11/2022 எங்களை வந்து தீர்மானம் போட்டு எங்களை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னு சொன்னோடனே, அது வந்து நீங்கள் உங்கள் கட்சியில் வந்து ஒரு உட்கட்சியில் வந்து நீங்கள் கொண்டு வந்த தீர்மானம் சட்டப்படி வந்து இன்னும் எந்த நீதிமன்றமும் உங்களை இடைக்கால பொதுச் செயலாளரோ பொதுச் செயலாளரோ இன்னும் ஏற்றுக்கல. அதனால் நீங்கள் போட்ட தப்பு. உங்கள் மனுவை நீங்கள் வந்து இந்த மனுவை வந்து எப்படி வந்து இந்த நீதிமன்றத்தோட அந்த அலுவலகம் வந்து எப்படி நம்பர் செஞ்சு கொண்டாந்தாங்க வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அந்த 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 குறிப்பிட்ட வந்து அந்த அலுவலக ஊழியர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி வேற அந்த ஒரு டைரக்ஷன் ஒன்று கொடுத்துருக்காரு. ஸோ அவங்க தப்பை ஒத்துக்கிட்டு நாங்கள் வந்து மாற்றி போட்டோம்னு சொல்லிட்டு கடந்த 7/8/2024 விசாரணைக்கு வந்தப்போ அந்த ஏற்கனவே ஒரிஜினலாக வந்து அந்த காஸ்ட் டைட்டில் எப்படி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளங்கிறத வந்து எப்படி இருந்ததோ அதன் அடிப்படையே வந்து இப்போ இந்த ஒரு பதில் மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஸோ அது வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற அடிப்படையில் தான் அவர் இப்போ பிரதிவாதி வந்து அந்த பதில் மனு தாக்கல் செஞ்சுருக்காரு. இது எல்லா வழக்குலையும் இருக்குது.
ஆனால் அதே நேரத்தில் வந்து நாங்கள் திரும்ப பொதுச் செயலாளர்னு வந்து திருத்தம் கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது வந்து அவர் சட்டப்படியாக வந்து நாங்கள் வந்து அந்த எல்லா வழக்குலையுமே வந்து அந்த காஸ்ட் டைட்டில்னு சொல்லுவாங்க, அந்த வாதி பிரதிவாதிகள் வந்து எவ்வாறு வந்து கொண்டு வந்திருக்காங்களோ அதை நான் வந்து மாற்றுறதுக்கு வந்து நாங்கள் வந்து மனு போட்டிருக்கோம்னு சொன்னாங்க. அது நீதிபதி நீங்கள் வந்து உங்களுக்கு சட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் மனு செஞ்சீங்கன்னா அதை நாங்கள் பரிசீலனை செஞ்சு நாங்கள் தகுந்த உத்தரவு பிறப்பிக்க முடியும். அது வந்து இப்போ எதிர் வாதிகள் தரப்புலையும் அதுக்கு உண்டான வந்து பதில் மனு நாங்கள் பெற்று தான் விரிவான விசாரணைக்கு பிறகு தான் அதெல்லாம் உத்தரவு பிரிக்கணும்னு கடந்த முறை வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மனு எல்லா வழக்குலையுமே வந்து பிரதிவாதிகளை வந்து இன்ட்ரீம் ஜெனரல் செக்ரட்டரியாக போடுறதுக்கு ஒரு மனு தாக்கல் செஞ்சுருக்கேன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அது நம்பர் ஆகி அது எந்த விதமான நீதிமன்றத்துக்கும் விசாரணைக்கு முன்பு வரவில்லை. என்னுடைய வந்து சட்டப்படியான வந்து ஒரு தாழ்மையான கருத்து என்னென்னா, இந்த பொதுக்குழு கூட்டப்பட்டது சட்டப்படி செல்லாது. அதில் இறுதி தீர்ப்பு 2 வழக்கில் இன்னும் வந்து கொடுக்கப்படணும். விசாரணை இன்னும் தொடங்கவே இல்லை. தீர்மானங்களை எதிர்த்து 4 வழக்கு இருக்குது, அதுலேயும் விசாரணை இன்னும் தொடங்கவே இல்லை. இந்த இப்போ தான் பிரதிவாதிகள் வந்து எல்லாருமே வந்து பதில் மனுவே தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த அடிப்படையில் வந்து அந்த பொதுச் செயலாளர் பதவி வந்து இந்த விசாரணை தொடங்குவதற்கு, அந்த ட்ரையல் தொடங்குறதுக்கு முன்னால் இந்த காஸ்ட் டைட்டிலை வந்து மாற்ற முடியுமாங்கிறது நிச்சயமாக சட்டப்படி மாற்ற முடியாது. ஏன்னா வந்து அந்த பொதுச் செயலாளர் பதவி வந்து விரிவான விசாரணை நடத்தி சாட்சிகள், அப்புறம் குறுக்கு விசாரணை எல்லாம் முடிஞ்சு வாத பிரதிவாதங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த தீர்மானங்கள் செல்லுபடியாகும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொன்னால் தான் அன்னைக்கு தேதியில் தான் இந்த அப்ளிகேஷனையே வந்து நீதிமன்றம் கன்சிடரே பண்ணும். அப்படி ஒரு காலகட்டத்தில் முன்னாலேயே கன்சிடர் பண்ணுறதுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. ஏன்னா அப்படி நீங்கள் வந்து அந்த மனு வந்து இன்றைக்கி வந்து இன்ட்ரீம் ஜெனரல் செக்ரட்டரியாக நீங்கள் வந்து ஏற்றுக்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ நீதிமன்றம் வந்து உங்கள் தீர்மானத்தை வந்து ஏற்றுக்கிட்டதாக தான் அர்த்தம் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு உத்தரவு வந்து நீதிமன்றம் பிறப்பிக்காது, சட்டப்படி வந்து அது செல்லத்தக்கது அல்ல. ஏன்னா அந்த மாதிரி வந்து கேட்குறதுக்கு அவங்களுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லைங்கிறது தான் எங்களுடைய தரப்பு வாதம். அந்த இடைக்கால பொதுச் செயலாளர் அல்லது பொதுச் செயலாளர் அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் மட்டும் நான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்துட்டேன், எல்லாமே வந்து நீங்கள் வந்து பதில் மனுவில் போடலாம். ஆனால் காஸ்ட் டைட்டிலில் வாதி பிரதிவாதிகளை மாற்றுறதுக்கு அந்த அசல் வழக்கில் இறுதி தீர்ப்பு முடிஞ்சு உத்தரவு வர்ற வழியில் நீங்கள் இதே வந்து காஸ்ட் டைட்டில் தான் தொடரும். அதில் மாற்றுறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது, சட்டப்பூர்வமான அங்கீகாரமும் கிடைக்காது.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு பின்னாடி இப்போ இது வந்து நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு வெற்றியாக நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உச்சநீதிமன்றம் ஒத்துக்கிடுச்சு, தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிடுச்சு, மக்களவைத் தேர்தலில் ஃபார்ம் ஏ ஃபார்ம் பிலேயே எடப்பாடி தான் கையெழுத்து போட்டார், இதில் என்ன அவங்களுக்கு பெருமை இருக்குது, இந்த வழக்குலேயும் அவங்க தோக்க தான் போகிறாங்க அப்படின்றாங்க.
அதாவது வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து உச்சநீதிமன்றமான சரி, இங்கே வந்து தனி நீதிபதி மற்றும் வந்து 2 நீதிபதிகள் மற்றும் வந்து எலெக்ஷன் கமிஷன் எல்லாமே வந்து இந்த இடைக்கால தடை கேட்டாங்க. ஒன்று வந்து கூட்டம் கூட்டக்கூடாது, இன்னொன்று பொதுக்குழு கூட்டம் கூட்டக்கூடாது, அது வந்து எகென்ஸ்ட் தி வந்து பைலாஸு. அப்புறம் வந்து தீர்மானங்கள் வந்து சட்டப்படி வந்து செல்லத்தக்கதெல்லாம் அதில் உடனடியாக ஸ்டே பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் கேட்டாங்க ஒழிய, இந்த இடைக்கால தடை வந்து முற்றிலுமாக வந்து அசல் வழக்குக்கு வந்து எந்த விதமாக பொருந்தாது. ஏன்னா உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புலேயே நாங்கள் ஏற்கனவே இதில் வழங்கியிருக்க தீர்ப்புகள் அசல் வழக்கு விசாரணையை எந்த விதத்திலையும் பாதிக்காதுன்னு வந்து கடைசியாக கொடுக்கப்பட்ட உச்சநீதிமன்ற தீர்ப்புலேயே அதில் வரிகள் இருக்குது. நாங்கள் இந்த இடைக்கால தீர்ப்புக்கு வந்து பெறுவதற்கு வந்து மாண்புமிகு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் வந்து ops ஐயா அவர்களுக்கும் மற்றும் இதர துணை ஒருங்கிணைப்பாளர் வந்து vaithilingam அவர்களுக்கும் manojpandian அவர்களுக்கும் ஜேசிடி அவர்களுக்கும் வந்து எந்த விதமான முகாந்திரம் இல்லைன்னு குறிப்பிட்ட அடிப்படையில் நிறையா வந்து கருத்துக்கள் வந்து தனி நீதிபதி, 2 நீதிபதிகள், உச்சநீதிமன்றம் இந்த கருத்துக்கள் எதுவுமே வந்து அசல் வழக்கோட விசாரணையை பாதிக்காதுங்கிற பட்சத்தில் இந்த எந்த ஃபைண்டிங்குமே வந்து ஃபைனல் ஆர்டரை வந்து எடுத்துக்க முடியாது. ஸோ அது உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிடுச்சு. அதனால் வந்து இடைக்கால உத்தரவு கொடுக்காது, நீங்கள் வந்து வாங்குவதற்கு எந்த விதமான தகுதி இல்லைங்கிற ஒரே காரணத்தினாலேயே நீங்கள் அசல் வழக்கு வந்து உங்களுக்கு எதிராக போயிருந்து எந்த விதமான முகாந்திரமும் சட்டப்படி அதை சொல்லக்கூடிய வாதமே இல்லை.
மொத்தம் எத்தனை வழக்குகள் இருக்குது, இப்போ இது எங்கே போய் முடிய போகுது? ஒருவேளை வந்து இதில் இப்போ உங்களுக்கு சிவில் சூட்டில் வந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கலன்னா அடுத்தடுத்த வாய்ப்பு என்ன? இப்படி போய்கிட்டே இருந்தால் இது ஒரு தொடர்கதை தானே. அப்போ ops க்கு ஒரு நிரந்தர வெற்றின்றது ஒரு எட்டாக்கனி மாதிரி தான் இருக்கா?
இல்லை, இந்த பொதுக்குழு கூட்டம் மற்றும் அதனுடைய தீர்மானங்கள் எதிர்த்து 6 வழக்குகள், கொடி சின்ன சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு, மொத்தம் 7 வழக்குகள். எல்லா வழக்குகளையும் ஒருங்கிணைந்து தான் முடிக்கணும். இப்போ பதில் மனு தாக்கல் இல்லை, அந்த அந்த கொடி மற்றும் சின்னம் தவிர்த்துட்டு மித்த 6 வழக்கு இருக்குல்ல, அந்த 6 வழக்குகளுமே வந்து எல்லா சிவில் வழக்குகளையுமே வந்து 6 மாதத்துல முடிக்க சொல்லி போட்டிருக்காங்க.
எல்லா வழக்குமே 6 மாதத்துக்குள்ள முடிக்கணுமா?
இப்போ 2 தரப்பு வந்து இப்போ பதில் மனு தாக்கல் பண்ணியாச்சு. பதில் மனு தாக்கல் பண்ணோம்னா இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணி ட்ரையல் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ 6 மாதத்தில் முடிக்கிறதுக்கு வந்து நிச்சயமாக வந்து தகுந்த கால அவகாசம் இருக்குது. அதில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அதில் வந்து விசாரணை, குறுக்கு விசாரணை எல்லாம் வந்து எங்களுக்கு சாதகமாக வரும். அதில் வந்து கண்டிப்பாக வந்து அது தொடர்ச்சியான நடவடிக்கைகளில் வந்து பார்க்கும்போதே வந்து இந்த 2024 வந்து பாராளுமன்ற தேர்தல், அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான வந்து அந்த அணி வந்து பெற்ற வந்து தோல்வி மற்றும் வந்து கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் வந்து தனிப்பட்ட முறையில் ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் நின்று பெற்ற வாக்குகள் மற்றும் வந்து அந்த பிஜேபி கூட்டணி சேர்ந்து இணைந்து பெற்ற வாக்குகள் எல்லாம் பார்க்கும்போது வந்து தொண்டர்கள் வந்து அந்த ஒருங்கிணைந்த அதிமுக தான் விரும்புகிறாங்க. வந்து ஓ பன்னீர்செல்வம் ஐயாவையும் மற்றும் வந்து கட்சியை விட்டு நீக்கினது வந்து தவறுன்னு தொண்டர்கள் அனைவரும் வந்து சொன்ன கருத்து வந்து எங்கள் நீதிமன்ற தீர்ப்பில் எதிரொலிக்குன்னு நாங்கள் விரும்புகிறோம்.
சிவில் வழக்கில் உயர்நீதிமன்றத்தில் உங்களுக்கு ஃபேவராக வந்துச்சுன்னா ஓகே, ஃபேவராக வரலன்னா ஆப்வியஸாக நீங்கள் வந்து அப்பீல் போய் ஆகணும். இது அப்படியே போயிட்டு இருந்தால் எப்போ முடியும்?
அது வந்து
நிரந்தர தீர்வுன்னு ஒன்று இதுக்கு எங்கே இருக்குன்னு கேட்குறேன்.
இல்லை, நிரந்தர தீர்வுனா இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு அடிப்படையில் வந்து எந்த பார்ட்டிக்கும் பாதகமாக இருந்தாலும் அவங்க வந்து மேல்முறையீடு செய்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து வழிவகைகள் இருக்குது. இந்த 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 வழக்குகளை வந்து நிச்சயமாக வந்து எங்கள் தரப்பு வந்து நிச்சயமாக வந்து எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும்னு உறுதியாக நம்புகிறோம்.
உயர்நீதிமன்றத்தில் வரணுங்கிறீங்க.
உயர்நீதிமன்றத்திலே நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அது சட்ட கண்டிப்பாக நடக்கும்.
நன்றி சார்.